அனைவருக்கும் வணக்கம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்ற இலக்கணத்திற்கு தகுந்தபடி வாழ்ந்த பத்மபூஷன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய 72வது பிறந்த நாள் அன்று அவருக்கு வாழ்த்து சமூக வலைதளங்களிலும் எக்ஸ் வலைதளங்களிலும் வாழ்த்து தெரிவித்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் எல்லோருமே கழக கொடிகளை ஏற்றி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற தலைவரின் கொள்கைப்படி அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் செய்து தமிழகம் முழுவதும் பேனர்கள், கொடிகளை அமைத்து மிக சிறப்பாக 72வது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடிய அனைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக, பகுதி, வட்டம், ஊராட்சி செயலாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் சார்பு அணி சேர்ந்தவர்களுக்கும் மகளிர் அணியை சேர்ந்தவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றைக்கும் கேப்டன் வழியின்படி என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற கொள்கைப்படி வறுமை ஒழிப்பு தினத்தை நிச்சயமாக தமிழக மக்களுக்காக சிறப்பாக கொண்டாடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.